எனக்கு ஒரு தம்பி இல்லையே அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்கேன். சிவா என் தம்பி மாதிரி. அவர் ஃப்ரெண்டுக்கும் மேலே ஃப்ரெண்டுக்கும் மேலேன்னாரு. அவர் எனக்கு தம்பி, ஃப்ரெண்டுக்கும் மேலே தான், அதுக்கும் மேலே தான்.
இப்படி நட்பு பாராட்டி வந்த தனுஷ் சிவகார்த்திகேயன் உறவில் தற்போது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது.
அப்படி தான் நான் சிவாவை பார்க்குறேன்.
இந்த ஆண்டு தனுஷ் நடித்து வெளியான மரியான், நய்யாண்டி ஆகிய படங்கள் தோல்வியை தழுவ, சிவகார்த்திகேயனுக்கோ எதிர்நீச்சல், கேடி பில்லா கில்லாடி ரங்கா, அதைத் தொடர்ந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம் என தொடர்ந்து பெற்ற ஹாட்ரிக் வெற்றிதான். தனுஷின் மனைவி இயக்கத்தில் உருவான படத்தில் துணை நடிகராக சிவகார்த்திகேயனை நடிக்க வைத்து தமிழ் சினிமாவில் பிரபலமாக்கியதற்கு முக்கிய காரணமாக இருந்த தனுஷ், தான் பெற்ற வெற்றியின் உச்சத்தை சிவகார்த்திகேயனுக்கு தர முடியாது என்றும் கூறியுள்ளார்.
சிவா அவ்வளோ ஈஸியாக என் இடத்த கொடுக்க மாட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் இங்கே வர. நான் சின்ன இடம் எனக்குன்னு ஒன்று இருக்குது, ஒரு சுமாரான நடிகரா. இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு எடுத்துக்கோங்க, இப்போ எனக்கு வேணும்.
தனுஷின் அடுத்த படமான வேலையில்லா பட்டதாரி படத்தில் சிவகார்த்திகேயன் கௌரவ வேடத்தில் நடித்துதான் தனுஷின் தற்போதைய நிலைமையை மாற்ற இருக்கிறாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். Sheikh Fareed, Red Pix News.